அனைவருக்கும் கணேசன் குரல் சார்பாக இனிய வணக்கங்கள். கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எனவே மீண்டும் ஒரு சிறப்பான காணொலியில் இணைந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல வேறு சம்பவங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். இன்றைய தினம் சற்று முன்னர் கிடைத்த பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு சுவாரஸ்யமான மற்றும் கவலைக்குரிய மற்றும் திடுக்கிடும் பல்வேறு சம்பவங்கள் இந்த காணொலியில் வெளியிட இருக்கின்றோம். எனவே இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற அந்த லைக் தான் எங்களுடைய காணொலி பலருக்கு ஷேராக வாய்ப்பு இருக்கின்றது. எனவே பலர் இந்த காணொலியை பங்கிட்டு பார்வையிடுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவீர்கள் என்று சொல்லி நாங்கள் மகிழ்ச்சியோடு இந்த காணொலிக்குள்ள இறங்குகின்றோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வடமாகாணத்தில் உள்ள பல்வேறு இடங்களை பார்வையிட்டிருக்கின்றார்கள். எனவே அவர் முதலாக முதல் முதலாக கொடிகாம பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை அவர் தன்னுடைய சொந்த செலவிலிருந்து விநியோகித்திருக்கின்றார். இதே போல கொடிகாமத்தில் இடைத்தங்கல் முகாம் ஒன்றில் தங்கியிருந்த மக்களுக்கும் அவர் தன்னுடைய சொந்த செலவிலிருந்து நிவாரணப் பொலிக பொதிகளை வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிற காட்சிகளை நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இதே போல Kilnochchi மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கும் சென்றிருக்கின்றார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் குறிப்பாக அவர் ஒரு பாலம் புனரமைக்கின்ற வேலையை நேரடியாக பார்த்திருக்கின்றார். முல்லைத்தீவு கண்டாவளை, அதாவது Kilnochchi கண்டாவளை என்ற இடத்துல ஒரு பாலம் ஒன்று மோசமாக பாதிக்கப்பட்டு, அதாவது கடலால் அடித்து செல்லப்பட்ட நிலையில் பரந்தன் முல்லைத்தீவுக்கு செல்கின்ற அந்த பிரதான பாதை அடித்து செல்லப்பட்ட நிலையில் இந்தியாவுடைய இராணுவத்தினர் வந்து அந்த இடத்துல இறங்கி பல்வேறு களப்பணிகள் செய்கின்றார்கள். இது சம்பந்தமாக பல்வேறு மக்கள் இந்திய இராணுவத்தை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது இந்த இந்திய இராணுவத்தினர் இலங்கைக்கு வந்து இவ்வாறான தமிழர் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு செய்கின்ற வேலைகள் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் கேள்வி கேட்ட கேட்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதிலளித்தார். மிகவும் அதிர்ச்சியான பதில். எனவே இந்த சம்பந்தம் இது சம்பந்தமாக ஒரு விரிவான காணொலியை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். மலையக பகுதியில் தற்பொழுதும் தேடுதல் தேடுதல் வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேடுதல் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இலங்கையினுடைய முப்படைகளையும் இணைத்து மற்றும் சர்வதேச நாட்டு படைகளும் இணைந்து மக்கள் மற்றும் தன்னார் தன்னார்வ தொண்டர்கள், பொது அமைப்புகள் என்று சொல்லி பல்வேறு அமைப்புகள் மத்திய மலை நாட்டில் மண் சரிவால புதையுண்ட மக்களை தற்பொழுது தேடி அவர்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அநேக மாணவர்கள் உயிருடன் மீட்கப்படவில்லை, சிலர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் ஒரு குழந்தை ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே மிகவும் சுவாரஸ்யமான சம்பவம். இந்த குழந்தையை மீட்பதற்காக இலங்கை இராணுவத்தினருடைய இரண்டாவது கொமாண்டோ படையணியை சேர்ந்த எட்டு பேர் களம் இறங்கியிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த குழந்தையை மீட்டார்களா? இந்த குழந்தை எவ்வாறு இந்த இடத்துல தன்னந்தனியாக சிக்கிக் கொண்டது? இந்த குழந்தையின் தாய் எங்கே? எவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றார்? இந்த குழந்தை உயிருடன் மீட்கப்பட்டதா என்பது சம்பந்தமான விரிவான காணொலியை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். மேலும் இந்த வெள்ளச்சரிவால், அதாவது மத்திய மலைநாட்டில் கிங்கிரான் கொத்த என்ற இடத்துல அந்த பிரதேச செயலகத்தை சேர்ந்த அந்த பிரதேச செயலகத்தினுடன் இணைக்கப்பட்ட ஒரு இராணுவத்தினர், இராணுவ முகாமை சேர்ந்தவர்கள் அந்த பகுதியில் தே தேடுதல் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த தேடுதல் நடவடிக்கையின் போது மலைச்சரிவில் புதையுண்ட, அதாவது முற்றாக சேதமடைந்த ஒரு வீட்டிலிருந்து பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்டிருக்கின்றார்கள். இதே போல பல லட்சம் ரூபா பெறுமதியான ரொக்க பணத்தை மீட்டிருக்கின்றார்கள். இந்த ரொக்க பணமும் அந்த மில்லியன் ரூபா பெறுமதியான நகைகளும் அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டதா என்பது சம்பந்தமான சுவாரஸ்யமான காணொலியை ஒன்றை பார்க்க போகிறீர்கள். தவணை பரீட்சைகள் முற்றாக நிறுத்தப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சு திடமாக ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. பாடசாலை அதிபர்களுக்கு சற்று பாடசாலை அதிபர்களுக்கு சற்று முன்னர் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த மூன்றாம் தவணை பரீட்சை நடைபெறுமா நடைபெறாதா என்பது சம்பந்தமான ஒரு உறுதியான தெளிவான விளக்கத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். Kilnochchi யில் கசிப்பு, அதாவது கசிப்பு கோட்டை ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. Kilnochchi போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து Kilnochchi போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து போலீசார் விரைந்து சென்று அந்த சுற்றி வளைப்புகளை ஏற்படுத்தி அந்த கோட்டையை கைப்பற்றியிருக்கின்றார்கள். எனவே மேலதிகமாக அங்கே என்ன நடந்தது என்பது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். பாடசாலைகளுக்கு விடுமுறை, பல்வேறு சந்தர்ப்பங்களில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட போகின்றது. கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இரண்டு நாட்கள் பாடசாலைக்கு விடுமுறை வழங்கப்பட போகின்றது. அதே போல நிறுத்தி வைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை காரணமாக அதற்கும் சில நாள் விடுமுறை வழங்கப்பட போகிறது. அதே போல எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் காப்போத சாதாரண தர பரீட்சை, அதாவது ஓஎல் என்று சொல்வார்கள், அந்த பரீட்சை சம்பந்தமான விடுமுறைகள் சம்பந்தமாக இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறீர்கள். எனவே இந்த மாதம் அநேகமான காலப்பகுதிகளில் மாணவர்கள் விடுமுறையில் வீடுகளில் தங்கி இருக்க போகின்றார்கள். எனவே மாணவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்த போதும் பெற்றோர்களுக்கு சற்று சங்கடமான நிலைமைதான் இந்த இந்த விடுமுறை சம்பந்தமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சங்கடமான நிலைமையில் தான் பெற்றோர்கள் இருக்க போகிறார்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு முழுமையான விடயத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள்.
என்றும் இல்லாதவாறு ஹெச்ஐவி வேகமாக பரவுகிறது. எனவே மிகவும் ஒரு அழிவை நோக்கி இலங்கை நகர்கின்றது. ஹெச்ஐவி இவ்வாறான அதிகரிப்பு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஆறு வீதத்தாலே அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மாதிரியான அதிகரிப்பு வீதம் எதிர்காலத்தில் நாட்டை எந்த நிலைக்கு கொண்டு செல்லப்படும் என்று சொல்லி இந்த தேசிய பாலியல் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டத்தினர் மிகுந்த கவலையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு முழுமையான விளக்கத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். மண்டைதீவு பகுதியில் புதைக்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பாக ஒரு தாயாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு தாக்கல் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் காணாமல் போன ஒரு மகனுடைய தாயார் முறைப்பாடொன்றை வழங்கியதன் பின்னணியில் அந்த முறைப்பாடுகளை போலீசார் நீதிமன்றத்தில் ஒப்பித்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய சாட்சிகளை விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டது. இதற்கு பிறகு போலீசார் செய்த சில வேலைகள் காரணமாக நீதிமன்றத்தினர் போலீசார் மீது போலீசாருக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த அதிரடியான உத்தரவு சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். இனி விரிவான விளக்கங்களுக்கு செல்வோம். எனவே மறக்காமல் எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விரிவான விளக்கத்துக்கு செல்வோம் செல்ல போகின்றோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது வடமாகாணத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று வெள்ள நிவாரணங்கள் சம்பந்தமாகவும் அந்த வெள்ள நிவாரணங்கள் வழங்குவது சம்பந்தமாகவும் வெள்ள நிவாரண பணிகள் சம்பந்தமாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்பது சம்பந்தமாகவும் கட்டுமான பணிகள் சம்பந்தமாகவும் மேற்பார்வை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த அடிப்படையில் க Kilnochchi யில் உள்ள கண்டாவளையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் பரந்தன் பரந்தனுக்கும் முல்லைத்தீவுக்கும் செல்கின்ற அந்த பாதையை தற்பொழுது தொடர்பை அறுத்து அந்த பாதை இருப்பதால் பெரிய ஒரு காட்டாறு அந்த பாலத்தை அடித்து சென்றதன் காரணமாக தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் இந்திய இராணுவத்தினர் மற்றும் இலங்கை இராணுவத்தினர் இணைந்து இந்த பாலத்தை மீள்கட்டுமான பணியில் மிகவும் கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் செய்து முடிப்போம் என்று சொல்லி வந்த இந்திய இராணுவத்தினர் தற்பொழுது பத்து நாட்களை கடந்த நிலையில் இந்த பாலத்துடன் மிக மோசமாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் என்ன மாதிரி இருக்கிறது என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் அவருடைய செயலாளர் கௌசல்யா மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் நேரடியாக சென்று களத்துக்கு விஷயம் செய்திருக்கின்றார்கள். இதேவேளை இந்திய இராணுவ த வீரர்களுடன் அவர் கலந்துரையாடி இருக்கின்றார். கட்டுமான பணிகள் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பது சம்பந்தமான முழுமையான விவரங்களை கேட்டறிந்திருக்கின்றார். இதன் பின்னர் அந்த இடத்திலே அவர் சமூகம் அளித்திருந்த போது பல்வேறு மக்கள் தங்களுடைய கிராமத்துக்கு வந்து தங்களுடைய கிராமத்தை ஒரு தடவை ஒரு தடவை பார்த்துவிட்டு செல்லுங்கள், தாங்கள் மருத்துவமனைக்கு செல்ல முடியாத நிலையில் இருக்கிறதாகவும், எனவே உயிரிழக்கின்ற தருவாயில் இருக்கின்றவர்கள் சிலரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற போது இடையில இறக்க வேண்டி வரும், அந்த அளவுக்கு போக்குவரத்து சீர்குலைந்திருப்பதாக அர்ச்சுனா ராமநாதனிடம் பலதரப்பட்ட மக்கள் தங்களுடைய பலதரப்பட்ட பிரச்சனைகளை கூறி கூறு கூறுகின்றமையை பார்க்கின்ற போது அர்ச்சுனா ராமநாதனுடைய பொறுப்புகள், அவருடைய கடமைகள், அவர் செய்கின்ற மக்கள் பணி எந்த அளவு இருக்கிறது என்று சொல்லி இந்த காணொலிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே காணொலிகளில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தோன்றி சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இந்திய இராணுவத்தினர் இலங்கையில் வந்து இவ்வாறான பணிகள் செய்வது சம்பந்தமாக நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று சொல்லி ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக சர்வசாதாரணமாக சொல்லியிருக்கின்றார். எனவே பூகோள அரசியல் அந்த அந்த அரசியலை நடத்துவதற்காகத்தான் இந்திய இராணுவத்தினர் வந்திருக்கின்றார்கள். எனவே இந்திய இராணுவத்தினர் எமக்கு கரிசனை கொண்டு வந்திருக்கவில்லை என்ற கருத்தை சாரப்பட அவர் சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். எனவே இந்திய இராணுவத்தினர் வந்திருப்பது தமது பூகோள அரசியல். எனவே இலங்கையை தம்பசப்படுத்துவதற்காக தற்போது பல்வேறு நாடுகள் முண்டியடித்து உதவிகள் செய்து கொண்டு வருவது வருகின்றது என்று சொல்லி எமது நேற்றைய காணொலி ஒன்றில் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்த சம்பந்தமாக நாங்கள் ஒரு காணொலியை பதிவிட்டிருக்கிறோம். எனவே இந்த கருத்துக்கு சார்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கருத்தை வழங்கியிருக்கின்றார் போல தென்படுகின்றது. எனவே பூகோள அரசியல் மற்றும் இலங்கையை தம்பசப்படுத்துவதற்காக இந்த நாடுகள் இந்தியா முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்ற கருத்து சாரப்பட, எனவே இது அவர்களுடைய அருகில் நாடு, அவர்களுடைய முக்கிய கடமை, அவர்களுடைய தார்மீக பொறுப்பு என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். மேலும் இந்திய இராணுவத்தினர் இந்த இடத்துல இதற்கு முன்னர் காலப்பகுதியில் வந்து எமக்கு செய்த சம்பவங்கள் பற்றியும் நாங்கள் இந்த இடத்துல நினைவு கூறத்தக்கதாக இருக்கின்றது. எனவே பல்வேறு கட்டங்களில் இந்திய இராணுவத்தினர் இலங்கைக்கு வந்து உதவி செய்திருந்த அனைத்து சம்பவங்களும் தமது லாபத்தை மே மேன்மையாக மே முதன்மைப்படுத்தித்தான் தமது இந்திய இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவமான நிலையத்தை ஏனைய சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இந்த நாட்டில் இலங்கையில் காலூன்றி அவர்களுடைய செல்வாக்கை செலுத்துவதற்கு முன்னர் இந்தியா தன்னுடைய செல்வாக்கை செலுத்துவதற்குத்தான் இவ்வாறான உதவி திட்டங்களை வழங்குவதாக அதன் கருத்தை சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய அரசியல் முதிர்ச்சி, அவருடைய அந்த கருத்து வழங்குகின்ற தன்மைகளை பார்க்கின்ற போது எதிர்காலத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் விற்பன்னராக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பலரும் கருத்துக்கள் கூறி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இயற்கை பேரிடர் காரணமாக மத்திய மலைநாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் மண் சரிவுக்குட்பட்டு இருக்கிறது. பல அடி மண் பிளவுற்று பல வீடுகள் அந்த பிளவுகளுக்குள் அகப்பட்டிருக்கின்றது. பல மண் பல வீடுகள் மண்ணோடு மண்ணாக போயிருக்கின்றது. பலர் இறந்திருக்கின்றார்கள். பல குடும்பத் தலைவர்கள் இறந்திருக்கின்றார்கள். குழந்தைகள் ஒரு இடத்திலும் தாய் ஒரு இடத்திலும் இருந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் குழந்தைகளை தமது மூதாதையினருடன் விட்டுவிட்டு தமது வயிற்றுப்பழப்புக்காக இந்த குழந்தைகளை தாய்மார் தேயிலை கொழுந்து பறிப்பதற்காக இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில தான் இந்த இயற்கை பேரிடர் நிகழ்ந்திருக்கின்றது. மண் சரிவுகள் நிகழ்ந்திருக்கின்றது. எனவே தாய் ஒரு இடத்துல இறந்திருக்கின்றார், பிள்ளை ஒரு இடத்தில் இறந்திருக்கின்றார், அல்லது தாய் ஒரு இடத்தில் நிற்கின்றார், பிள்ளை ஒரு இடத்தில் நிற்கின்றார். இவ்வாறான அவலங்கள் மத்திய மலைநாட்டில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மனித குலத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அவலம் இந்த மத்திய மலைநாட்டில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போகிறீர்கள். எனவே இராணுவத்தினர் தற்பொழுது அந்த இடங்களை மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு இராணுவத்தினர் ஒரு பாட்டியுடன் மூன்று மாத குழந்தை பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை பார்த்திருக்கின்றார்கள். அந்த இடத்திற்கு உடனடியாக சென்று மீட்க முடியாத சூழ்நிலை காணப்பட்டிருக்கின்றது. பல நாட்களுக்கு மேலாக இந்த குழந்தை தாய்ப்பால் இல்லாமல் அந்த பாட்டியுடன் உணவுகள் உண்ண உணவுகள் இருந்தா இல்லாமல் சரியான ச சரியான மருத்துவ வசதிகள் இல்லாமல் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த இலங்கை இராணுவத்தினர் தமது மீட்பு பணியினர், அதாவது விசேட மீட்பு பணியினருக்கு அறிவித்த அறிவித்தலுக்கு அமைய இலங்கை இராணுவத்தினுடைய இரண்டாவது கொமாண்டோ படைப்பிரிவின பிரிவினரை சேர்ந்த இலங்கை இராணுவத்தினுடைய இரண்டாவது கொமாண்டோ படைப்பிரிவினரை சேர்ந்த எட்டு பேர் கொண்ட அணி எட்டு பேரை கொண்ட ஒரு அணி களத்தில் நேரடியாக இறங்கியிருக்கின்றது. மிகுந்த சிரமத்தின் மத்தியில் இந்த எட்டு பேர் கொண்ட கொமாண்டோ அணி அந்த குழந்தை மற்றும் அந்த பாட்டி ஆகியோரை மீட்டு, அப்பொழுது மீட்ட பொழுது அந்த தாயார் அங்கில்லை. அதற்கு காரணம் தாயார் வேறு இடத்துக்கு வேலை ஒன்றுக்கு சென்றிருக்கின்றார். எனவே தாயார் எங்கிருக்கிறார் என்ற தகவல்கள் சரியாக கிடைக்கவில்லை. இதன் காரணமாக அந்த மீட்டு மீட்கப்பட்ட அந்த குழந்தை, மூன்று மாத குழந்தை மற்றும் பாட்டியார் பாட்டியார் ஆகியோரை இலங்கையினுடைய விமானப்படையில பாதுகாப்பாக ஏற்றி தமது முகாமில் கொண்டு சென்று அவர்கள் பாதுகாப்பாக அந்த முகாமில் வைத்திருந்திருக்கிறார்கள். இதன் பின்னர் தாயாரை தேடுகின்ற பணியில அந்த படையினர் ஈடுபட்டு தாயார் தேடப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு தாயாரிடம் இந்த குழந்தை மற்றும் பாட்டி ஆகியோர் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகவும் ஒரு வீரதீர செயலாக இந்த செயல் பார்க்கப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் எங்கு நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் கண்டி மாவட்டத்தில் உள்ள மீமுர என்ற ஒரு கிராமத்தில் நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த இந்த செய்தி கூட பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது மட்டும் இல்லாமல் பல்வேறு கருத்துக்களையும் கூற வைத்திருக்கின்றது. இதே போல இன்னொரு பிரதேச செயலகம் இருக்கின்றது. எனவே பெருமளவு பணம், பெருமளவு நகை, பல மில்லியன் ரூபா பெறுமதியான நகைகள், பல லட்சம் ரூபா ரொக்க பணத்தை இதே மாதிரி தான் ஒரு இடத்துல, அதாவது கங்குரான் கெத்த கங்குரான் கெத்த என்கின்ற பிரதேச செயலகர் பிரிவில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பகுதியிலும் மண்ணுள் புதையுண்டு, அதாவது முற்றாக மண்ணுள் புதையுண்ட அந்த வீட்டு சம் வீடு சம்பந்தமான தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது படையினரால் மீட்கப்பட்ட பல மில்லியன் ரூபா பெறுமதியான நகைகள் மற்றும் பல லட்சம் ரூபா ரொக்க பணத்தை அந்த உரியவரிடம் பல மக்கள் மத்தியில சாட்சியத்து கொடுத்திருக்கின்றார். ஐந்து மில்லியன் ரூபா பெறுமதியான ஆபரணங்கள் அந்த இடத்துல மீட்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் மூன்று லட்சம் ரூபா ரொக்க பணம் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ரெண்டு பொருட்களையும் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் மத்தியில அந்த வீட்டிற்கு உரிமையாளரை உரிமையாளரை தேடி கண்டுபிடித்து இலங்கை இராணுவத்தினர் ஒப்படைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த செய்தி கூட ஒரு பரபரப்பான செய்தியாக பார்க்கப்படுகிறது.
மூன்றாம் தவணை பரீட்சை என்ற கதைக்கு இடமில்லை என்பது போல கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இந்த அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இந்த அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. எனவே மூன்றாம் தவணை பரீட்சை நடைபெற மாட்டாது என்று சொல்லியும், அவ்வாறான பரீட்சை நடைபெற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியும், மாணவர்களுடைய அனைத்து தரங்களிலிருந்தும் அடுத்த தரத்திற்கு அவர்களை உயர்த்தி, அதாவது வகுப்பேற்றம் செய்யப்படலாம் என்று சொல்லியும் ஒரு அறிவித்தலை தற்பொழுது மீண்டும் அவசர அவசரமாக இலங்கையில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்குமான அதிபர்களுக்கு ஒரு அவசர அறிவித்தலை வழங்கியிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் அவர்களை அழைத்து கூறப்பட்ட அந்த கருத்தை தற்பொழுது நடைமுறைப்படுத்துமாறு பாடசாலை அதிபர்களுக்கு இந்த அறிவு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. இந்த அறிவுறுத்தலை யார் வழங்கியிருக்கிறது என்று சொல்லி பார்க்கின்ற போது கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. மூன்றாம் தவணை பரீட்சைக்கு தரம் ஆறு தொடக்கம் தரம் பத்தாம் தரம் பத்து வரையான மாணவர்களை எந்தவித பரீட்சை பரீட்சைகளும் வைக்கப்படாமல், அதாவது மூன்றாம் தவணை பரீட்சைகள் எவையும் இல்லாமல் வகுப்பேற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. இதற்கென்ன காரணம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, இதற்கான காரணத்தை நாங்கள் பார்க்கின்ற போது, கடந்த பேரனத்தின் காரணமாக மாணவர்கள் பல்வேறு குழப்பங்களிலும் பல்வேறு மனச்சுமைகளிலும் பல்வேறு அழுத்தங்களுக்கும் உட்பட்டு இருக்கின்றார்கள். எனவே இவற்றை அவர்கள் அவர்களுடைய அந்த மீள் மீள்நிலைக்கு அவர்களை கொண்டு வருவதற்காகவும் சுமூகமான வாழ்க்கைக்கு அவர்களை இணைப்பதற்காகவும் இந்த திட்டம் கொண்டுவரப்படுவதாக கூறப்படுகின்றது. எவ்வாறான போதும் தரம் பதினோராம் ஆண்டு மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சைகளை நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லியும் அதற்கான ஆயத்தங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று சொல்லியும் இலங்கையில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்குமான அதிபர்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தற்பொழுது அறிவித்திருக்கின்றது. Kilnochchi யில் ஒரு கசிப்பு கோட்டை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கசிப்பு கோட்டை ஒரு வீட்டில் தான் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கசிப்பு கோட்டையில் பல லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டிருக்கின்றது. Kilnochchi போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து அவர்கள் உடனடியாக விரைந்து சுற்றி வளைப்பை மேற்கொண்டு தர்மபுரம் என்ற பகுதியில், Kilnochchi தர்மபுரம் என்ற பகுதியில் கல்லாறு என்ற கிராமத்தை சுற்றி வளைத்திருக்கின்றார்கள். இதன் போது ஒரு வீடு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீட்டில் நூற்றி இருபத்தி ஐந்து லிட்டர் கசிப்பு கூடா, அதாவது கசிப்பு நூற்றி இருபத்தைந்து கசிப்பு அந்த பீப்பாய் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது சந்தேக நபரான அந்த வீட்டினுடைய தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக தற்பொழுது இவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது Kilnochchi க போலீசார் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி தற்பொழுது கிடைத்திருக்கின்றது. பாடசாலைகள் கிறிஸ்துமஸ் தினத்திற்காக பாடத்த அனைத்து பாடசாலைகளும் ஒரு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பாடசாலைகள் மூடப்படலாம் என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தல் விடப்பட்டிருக்கின்றது. எனவே மீண்டும் இருபத்தொன்பதாம் தேதி இந்த பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதே நேரத்தில் இடைநிறுத்தப்பட்ட காப்போத்த உயர்தர பரீட்சைகளுக்காக மீண்டும் இந்த ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் மற்றும் இருபதாம் தேதிகளில் மீண்டும் பாடசாலைகள் மூடப்படலாம் என்று சொல்லியும், எனவே இந்த உயர்தர பரீட்சைகள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பேரிடர் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. எனவே இவற்றை மீள நடத்துவதற்காக ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் மற்றும் இருபதாம் தேதிகள் மீண்டும் பாடசாலைகள் மூடப்பட்டு அந்த உயர்தர பரீட்சைகள் நடத்தப்படும் என்று சொல்லி கல்வி அமைச்சின் செயலாளர் ஒரு அறிவித்தலை அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றார். எனவே இந்த அறிவுறுத்தலுக்கு அமைய பாடசாலைகள் விடுமுறை வழங்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளையில் காப்போத்த சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வருகின்ற பிப்ரவரி பதினாலாம் தேதி தொடக்கம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி வரை நடத்தப்பட இருப்பதால் இந்த கால பகுதியிலும் மீண்டும் பாடசாலைகள் மூடப்பட்டு விடுமுறை வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை மீள திறக்கப்பட முடியாமைக்கான காரணம் அந்த பாடசாலைகள் முகாம்களாக, அதாவது இடைத்தங்கல் முகாம்களாக இருப்பதால் அந்த பாடசாலைகள் தற்பொழுது திறக்கப்படாமல் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஊவா மாகாணத்தைச் சேர்ந்த பல பாடசாலைகள் தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தும் இருபத்தொன்பதாம் தேதி மீள திறக்கப்படும் என்று சொல்லி கல்வி அமைச்சின் செயலாளர் ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றார். என்றும் இல்லாதவாறு எச்ஐவி தற்பொழுது மிக வேகமாக பரவுவதாக தேசிய பாலியல் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டம் ஒரு கவலையை வெளியிட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த முதல் ஒன்பது மாதங்களுக்குள் அறுநூறுக்கும் மேற்பட்ட எச்ஐவி தொற்றாளர்கள் இனம் காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது ஏனைய ஆண்டுகளை விட சரியான அதிகரிப்பு என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இந்த அறிவித்தலை யார் விடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் தேசிய பாலியல் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டத்தினர் தான் இந்த கவலையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் ஒன்பது மாதங்களுக்குள் அறுநூற்றி ஒன்பது பேர் எச்ஐவி காரணமாக மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது இந்த ஆண்டு ஆறு வீதத்தால் இந்த எச்ஐவி பரவுகின்ற வீதம் அதிகரித்திருப்பதாக ஒரு கவலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு காரணம் தவறான புரிதல்கள் என்று சொல்லியும் பாதுகாப்பற்ற சில நடத்தைகள் காரணமாகவும் போதைப் பொருட்கள் அளவுக்கு மிஞ்சி பாதிக்க பாவிக்கப்படுவதும் இந்த இந்த எச்ஐவி கிருமி எச்ஐவி தொற்றுக்கு அதிக காரணமாக இருக்கிறதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த எச்ஐவி தொற்று அதி எச்ஐவி தொற்று பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நபர் ஆரம்பத்திலே அவர் இனங்காணப்படுகின்ற போது அவர் தன் அந்த நோயிலிருந்து முற்றாக குணப்படுத்தலாம் என்று சொல்லி தேசிய பாலியல் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டத்தினர் ஒரு அறிவுறுத்தலை அவசரமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நிலை தற்பொழுது இலங்கைக்கு மேலும் பாதகமான நிலையைத்தான் தோற்றுவித்திருக்கின்றது. இயற்கை அடர்கள் மற்றும் வெள்ளப்பெருக்குகள் மற்றும் மண் சரிவுகள் ஒரு பக்கம் இருந்த போதும் அதே போல இன்னொரு பக்கம் கொலைகள், கொள்ளைகள் மற்றும் பாதாள உலக குழுக்கள், போதை வஸ்து கடத்தல்கள் என்று சொல்லி இலங்கையை பல்வேறு பல்வேறு பல பல திசைகளிலிருந்தும் இலங்கை திக்கிமுக்காடி கொண்டிருக்கின்ற இந்த நிலை நேரத்தில் தற்பொழுது இந்த ஹெச்ஐவி என்கின்ற அரக்கன் தன்னுடைய கோர முகத்தை காட்டி இலங்கையை இன்னொரு முறை இன்னொரு விதத்தில் வதைக்கின்ற சம்பவம் பனையால விழுந்தவனை மாடேறி மிதிக்கின்ற போன்ற சம்பவமாக கருதப்படுவதாக பலரும் தமது கருத்துக்களை கூறி வருகின்றமை காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக முக்கியமான செய்தி, மண்டைதீவு பகுதியில் புதைகுழிகள் சம்பந்தமாக ஊர்காவற்துறை நீதிமன்றம் போலீசாருக்கு ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த கட்டளை என்னவென்று நாங்கள் பார்க்கின்ற போது ஊர்காவற்துறை நீதிமன்றத்தினுடைய போலீசாருக்கு தான் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். எனவே கையெழுத்து பிரதியாக வழங்க வேண்டாம், தட்டச்சு பிரதியாக வழங்குகின்ற வழங்குங்கள் என்று சொல்லி ஒரு உத்தரவை ஊர்காவற்துறை நீதிமன்றம் ஊர்காவற்துறை போலீசாருக்கு ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் இருபத்தி இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் தேதிகளில் மண்டைதீவு இலங்கை இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அந்த கைப்பற்றப்பட்ட காலப்பகுதியில் வகை தொகை இல்லாமல் இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் பல்வேறு சித்திரவதைகள் புரியப்பட்டு அவர்கள் கொலை செய்து கிணற்றில் வீசப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. இதன் காரணமாக மண்டைதீவு பகுதியில் இரண்டு கிணறுகள் இனம் காணப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கிணறுகளை தோன்றுகின்ற போது இந்த கிணறுகளுக்குள் பல பல மனித எலும்பு கூடுகள் இருக்கலாம் என்று சொல்லி அச்சம் வெளியிடப்பட்டு வருகின்ற நிலையில ஒரு தாயார், ஒரு மகனை இழந்த தாயார் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். இதை ஏன் பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த உண்மைகளை தற்போது வெளியுலகுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இலங்கையிலே பல்வேறு இடங்களிலே மன மனித புதைகுழிகள் தோண்டப்பட்டு தற்பொழுது உண்மை நிலை வெளியுலகுக்கு தெரியப்படுத்தி வருகின்ற இந்த நிலையில மண்டைதீவில் நடந்த அந்த இனப்படுகொலை சம்பந்தமாகவும் ஒரு சம்பவத்தை வெளியுலகுக்கு காட்டப்பட வேண்டும் என்ற ஒரு அந்த முக்கிய நோக்கத்தில் அந்த தாயார் செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த தாயார் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை அளித்திருக்கின்றார். இந்த முறைப்பாட்டுக்கு பின்னர் ஊர்காவற்துறை போலீசார் அந்த வழக்கு தாக்கலை ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் செய்திருக்கின்றார்கள். எனவே எண்பதுக்கு மேற்பட்ட இவ்வாறான இளைஞர்கள், யுவதிகள் அல்லைப்பட்டி, மண்கும்பான் போன்ற இடங்களில் புதைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றன. எனவே பாரிய மனித புதைகுழிகள் அல்லைப்பட்டி மற்றும் மண்கும்பான் போன்ற பகுதிகள் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தைந்துக்கு அதிகமான சடலங்கள் மண்டைதீவு இரண்டாம் வட்டாரம் என்கின்ற ஒரு கிணத்துல இருப்பதாக கூறப்படுகின்றது. இதே போல அதற்கு அயலில் உள்ள ஒரு பாடசாலையில் இன்னொரு கிணத்திலையும் இவ்வாறான சடலங்கள் இருப்பதாக மக்கள் சந்தேகம் வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில தனது மகன் காணாமற் போன சம்பவம் தொடர்பாக எண்பத்தொரு வயதான ஸ்டீபன் மெரில்டா ஸ்டீபன் மெரல்டா என்கின்ற ஒரு தாயார் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த வழக்கு தாக்கல் நீதிமன்றத்தில் பரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீதிபதியினுடைய அறிவுறுத்தலுக்கமைய போலீசார் அங்குள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் கடற்படை வீரர்கள் மற்றும் இலங்கை இராணுவத்தினரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு தற்பொழுது அந்த விசாரணைகள் அனைத்தும் கையெழுத்து பிரதியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் போது நீதிபதி அவர்கள் இவ்வாறு கையெழுத்து பிரதியாக சமர்ப்பிக்கப்படாமல் தட்டச்சு பிரதியாக த இந்த விசாரணைகளை சமர்ப்பிக்குமாறு நீதிபதி அவர்கள் ஊர்காவல்துறை போலீசாருக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.